நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பிஎம் கிசான் பயனாளர்களுக்கு மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் மத்திய அரசு விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்குகிறது. இந்த தொகையானது விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. மேலும் இந்த தொகையானது மூன்று தவணைகளாக பிரிக்கப்பட்டு ஒரு தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் வழங்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இந்த திட்டத்தின் கீழ் பதினேழு தவணைகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் விரைவில் பதினெட்டாவது தவணை வழங்கப்பட இருக்கிறது. விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் இந்த நிதி உதவியை தவறாமல் பெற வேண்டும் என்றால் அதற்கு முன்னர் நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான மூன்று விஷயங்களை பற்றி தற்பொழுது பார்க்கலாம். முழுமையான இ கேஒய்சியை அப்டேட் செய்திருக்க வேண்டும். அதாவது பிரதமர் கிசான் திட்டத்தின் பலன்களை தொடர்ந்து பெற விவசாயிகள் தங்களுடைய இ கேஒய்சியை முடிக்க வேண்டும். பிஎம் கிசான் மொபைல் செயலியானது விவசாயிகள் முக அங்கீகார அம்சத்தின் மூலம் வீட்டிலிருந்தே இ கேஒய்சியை முடிக்க அனுமதிக்கிறது. இந்த செயலியை கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அப்படி தனியாக ஆப் மூலமாக பதிவு செய்ய முடியாதவர்கள் அதிகாரப்பூர்வ பிஎம் கிசான் வலைத்தளத்தின் மூலமோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி மையத்தை பார்வையிடுவதன் மூலமோ விவசாயிகள் தங்களுடைய இ கேஒய்சியை முடிக்கலாம். அடுத்ததாக வங்கி கணக்குடன் ஆதாரை இணைக்க வேண்டும். பிஎம் கிசானின் கீழ் உள்ள தொகை நேரடியாக பயனாளிகளுடைய கணக்கில் நேரடி பலன் பரிமாற்றம் மூலம் வரவு வைக்கப்படும். எனவே விவசாயிகளுடைய வங்கி கணக்கை அவர்களுடைய ஆதாருடன் இணைப்பது அவசியம். எந்த ஒரு இடையூறுகளையும் தவிர்க்க விவசாயிகள் தங்கள் கணக்கில் டிபிடி விருப்பம் செயல்படுத்தப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். அடுத்ததாக நிலப்பதிவுகளை சரிபார்க்க வேண்டும். பிரதமர் கிசான் திட்டத்தின் கீழ் தவணைகளை தொடர்ந்து பெறுவதற்கு விவசாயிகள் தங்கள் நிலப்பதிவுகளை சரிபார்க்க வேண்டியது கட்டாயம். நிலப்பதிவு சரியாக இல்லாவிட்டாலோ அல்லது பதிவில் ஏதேனும் பிழைகள் இருந்தாலோ விவசாயிகளுக்கான தவணை தொகை நிறுத்தப்படலாம். எனவே இதனை சரியாக பார்த்து கொள்வது நல்லது. இந்த படிகளை முடிப்பதன் மூலமாக விவசாயிகளுடைய பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் வரக்கூடிய பதினெட்டாவது தவணை தொகை எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் எளிமையாக பெறப்படும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு பிஎம் கிசான் திட்டத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பதினெட்டாவது தவணை தொகை உங்களுக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கணும்னு சொல்லி பார்த்தோம். அந்த வகையில் உங்களுடைய இ கேஒய்சி அப்டேட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வங்கி கணக்கையும் ஆதாரையும் இணைச்சிருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் நில பதிவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை உடனே சரிப்படுத்தி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.